80 ஆண்டுகள் பழமையான அமெரிக்க கலாச்சாரத்தின் அடையாளமாக மாறியிருக்கும் புகழ்பெற்ற ரூபி காலனி ஏலத்திற்கு வந்திருக்கிறது.
Lions and tigers and bears. Lions and tigers and bears.
1939ஆம் ஆண்டு வெளியான தி விசார்ட் ஆஃப் ஆஸ் திரைப்படத்தில் டொரத்தி கேல் பாத்திரத்தில் நடித்த ஜூடி கார்லண்ட் அணிந்திருந்த காலணி இது. கற்பனை கதைக்களத்துடன் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற இப்படத்தில் மினுக் மினுக் என மின்னும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்த இந்த காலணி அப்போதே கவனம் ஈர்த்தது. படப்பிடிப்புக்காக மொத்தம் 4 காலணிகளை வடிவமைத்திருக்கிறார்கள். இதில் ஒரு இணையை பழங்கால பொருட்களை சேகரிக்கும் மைக்கேல் ஷா என்பவர் தனது தனிப்பட்ட சேகரிப்பில் பாதுகாத்து வைத்திருந்தார். இவரிடம் இருந்து காலணியை கடனாக பெற்ற ஜூடி கார்லண்ட் அருங்காட்சியகம் 2005 அதை காட்சிக்கு வைத்திருந்தது. இந்த காலனியில் உண்மையான ரத்தின கற்கள் பதித்திருப்பதாக நினைத்து ஒருவர் இதனை களவாடி சென்று விட்டார். அதன் பின்னர் 2018ஆம் ஆண்டு FBI இதனை மீட்டது. காணாமல் போய் 20 ஆண்டுகள் கழித்து புகழ்பெற்ற இக்காலனி இப்போது ஏலத்திற்கு வந்திருக்கிறது. டிசம்பர் 7ஆம் தேதி வரை இணையம் மூலம் நடக்கும் ஏலத்தில் பெரும் தொகைக்கு ரூபி காலனி ஏலம் போகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நமது ஊர் திருவிழாக்களில் தீ மிதிக்கும் வழக்கம் இருப்பதைப் போல தீயுடன் தொடர்புடைய ஒரு விழாவை இங்கிலாந்து மக்கள் பல நூறு ஆண்டுகளாக கொண்டாடி வருகின்றனர். இங்கிலாந்தின் ஆட்டரி செயின்ட் மேரி நகர மக்கள்தான் ஆண்டுதோறும் நவம்பர் 5ஆம் தேதி இரவில் இந்த வினோத திருவிழாவை கொண்டாடுகின்றனர். பீப்பாய்கள் மீது தார் பூசி அதனை எரிய வைத்து தூக்கி கொண்டு சாலையில் ஓடுவதே திருவிழா. இளங்கன்று பயமறியாது என்பதைப் போல சிறுவர்கள் கூட தீப்பிழம்பை கக்கும் தார் பீப்பாய்களை தூக்கி கொண்டு ஓடி அசத்துகின்றனர். சிறுவர்களை தொடர்ந்து பெண்களும் இறுதியாக ஆண்களும் சாலையில் பீப்பாய்களை தூக்கி கொண்டு ஓடுகின்றனர். வயதுக்கு ஏற்ப பீப்பாய்களின் அளவு மாறுபடும். அதிகபட்சமாக 30 கிலோ வரையுள்ள பீப்பாய்களை ஆண்கள் தூக்கி கொண்டு ஓடுகின்றனர். இத்திருவிழாவுக்கான வரலாறு தெளிவாக தெரியாது என்றாலும் 1605 அப்போதைய இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜேம்ஸை கொலை செய்யும் திட்டம் தோல்வி அடைந்ததை கொண்டாடவும் ஸ்பெயின் படையெடுப்பை நெருப்பு கொண்டு தடுத்ததை நினைவூட்டவும் விழா நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் ஆட்டரி செயின்ட் மேரி நகரவாசிகள் மட்டுமே இந்த திருவிழாவில் பங்கேற்க முடியும்.
கார்பன் உமிழ்வு இல்லாமல் ஓரணுவும் அசையாது என்ற அளவுக்கு மனித செயல்பாடுகள் மாறிவிட்ட சூழலில் பூஜ்ய கார்பன் உமிழ்வை நோக்கமாக கொண்டு புது தொழிலில் சாதித்து வருகிறார் சீனர் ஒருவர். குவாங்டாங் மாகாணம் ஹெங்கின் நகரைச் சேர்ந்த கால்வின் சியோவுக்கு சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வகையில் தொழில் செய்து சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம். இதன் காரணமாக உயிரி கழிவுகளில் இருந்து புது புது பொருட்களை உருவாக்கும் முயற்சியுடன் புது நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். மரக்குச்சிகள், இலை, தழைகள், சீன பாரம்பரிய மருந்து தயாரிப்பில் வீணாகும் பொருட்கள் என பலவற்றை மறுசுழற்சி முறையில் நவீன பொருட்களாக உருவாக்கி வருகிறார் கால்வின். கழிவுகளில் இருந்து செல்போன் கவர்கள், டீ கப், பேக்கிங் அட்டைகள் தொடங்கி அலங்கார பொருட்கள் வரை பலவும் கண்களை ஈர்க்கும் வகையில் உருவாகிறது. இவரது தயாரிப்பில் உருவான கலைப்பொருட்களை சீன தேநீர் அருங்காட்சியகம் தனது வரவேற்பறையில் வைத்திருக்கிறது. புகழ்பெற்ற ஸ்டார்பக்ஸ் நிறுவனமும் இவர்களின் புது வாடிக்கையாளராகி இருப்பதாக கூறுகிறார் கால்வின்.
13 வயதாகும் மரியா கடந்த ஆண்டு வரை செல்போனும் கையுமாகவே இருந்தவர். ஆனால் இப்போதோ செல்போனில் மூழ்கி இருப்பதை விட குடும்பத்தினர், நண்பர்களுடன் பேசி விளையாடுவதில் இவருக்கு ஆர்வம் அதிகரித்திருக்கிறது. இதற்கு காரணம் அங்குள்ள யூத் கிளப். உரையாடல், விளையாட்டு, குழுவாக இயங்குதல் ஆகியவற்றை ஊக்கப்படுத்தும் இந்த கிளப்பால் பலரும் டிஜிட்டல் அடிமைத்தனத்தில் இருந்து மெல்ல மீண்டு வருகின்றனர். இங்கிலாந்தில் 11 முதல் 18 வயது வரை உள்ள பதின்ம வயதினரில் 25 விழுக்காட்டினர் ஸ்மார்ட் போனுக்கு அடிமையாக இருப்பதாக கூறுகிறது ஆன்சைடு என்ற நிறுவனத்தின் அறிக்கை. என்னதான் பள்ளிக்கு கூட்டமாக வந்தாலும் ஒவ்வொருவரின் தலையும் கீழே குனிந்தபடி செல்போனை பார்த்தபடியேதான் நுழைகின்றன. இளைய தலைமுறை செல்போனில் மூழ்குவதை தடுக்க லண்டனில் உள்ள பல பள்ளிகள் இதன் பயன்பாட்டுக்கே தடை விதித்துவிட்டன. உடலுக்கு கேடு விளைவிக்கும் துரித உணவுகளைப் போல சமூக வலைதளத்தில் நாம் பார்க்கும் பல வீடியோ ரீல்ஸ் மூளையை குப்பையாக்கி விடுகிறதாம். உடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்றுவதைப் போல டிஜிட்டல் உலகிலிருந்தும் டீடாக்ஸ் செய்ய வேண்டியிருக்கிறது என்கின்றனர் ஆய்வாளர்கள்.
இன்றைய செய்திகள் அனைத்தையும் வழங்குவோர் தீபா விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் மேக்ஸ் போல வருமா. செய்திகள் வழங்குவோர் தமிழ் மேட்ரிமோனியின் கிரேட் மேட்ச் மேக்கிங் ஃபெஸ்ட் வந்தாச்சு. கோல்டு வினர் அம்மாக்களின் நம்பிக்கை, Poomex western briefs, Max gold cash for gold, Naga rava, நாகானா நம்பலாம் மற்றும் சுவை மனம் நிறைந்த அஜந்தா பாக்கு.
தற்போதைய நேர தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை GST சாலையில் சில